தொழிலுக்கு போனப்பா பனையிரம் கம்ப கட்டி பனையிரம் தான் போனோம்.
ரெண்டு கூறு எடுத்திருக்காங்க.
இதெல்லாம் பழுத்தா நல்லா இருக்கும்.
வாவ், மாங்காய் உள்ளே ஒன்று கீழே விளம்பிட்டுக்கு.
வேற கவர் எடுத்தா தாரேன். ஆமாம், கவர் தாரேங்க. நான் எடுத்துக்கிடுங்க அதை.
வேண்டாம் ஐயா.
பஞ்சாயத்து இல்லையா? அதை முடியும்.
நல்லா பழுத்து பழுத்துட்டு. வேற ஆளுகள் தேவைப்படுதா வேலைக்கு?
மற்றபடி கலாட்டு கிடைக்கனால ஆள் வரும்.
இந்த இதை திறந்து தானே விடணும். ஒவ்வொரு செடிகளுக்கு கணக்கு பண்ணி. இங்க வேலை செஞ்சு தான் போய் அங்கே ஆளுகளை இறங்க வர்றது.
இறங்க வர வீட்டு மகன் திறந்து விட்டு நிற்கும். பிள்ளையா பையன் லீவு அன்னைக்கு திறப்பான். கண் எடுக்க வந்திருக்காரு. அப்படி இது பூரா கோயில் உள்ளதுதான்.
விளையாடு.
முக்கால் எல்லாம் போட்டியல.
கம்பை கட்டி ஏறுதேன்.
சரி.
ஒரு ஆள் 10 ரூபா கையேந்த
அது ரைட்டு தான்.
பிரசன்னா.
பையன் ஏற போய் தப்புன்னு இறங்கிட்டேன்.
கொட்டையை ஒன்று வச்சுக்கலாமா முளைக்குமா?
தானா விழுந்து தானா முளைச்சி வடலியா முளைக்கும். இது ஏறுறதுல கால்வாசி பணம் கூட ஏறல.
நான் வந்துட்டேன், நான் வந்துட்டேன். கண்ணுக்கே தெரிஞ்சுட்டேன். ஹலோ, ஒன் வீக்காக லீவு, ஒன் வீக்காக யூஸ் பண்ணல. இல்லைங்க, நான் இங்கே ஊரில் இருக்கேன். ஆ சரி, நான் மண்டே ரிட்டன் ஆகிடுவேன். மண்டே பண்ணிட்டோங்களா? ஆ சரி, ஓகே. நான் சறுக்கி சறுக்கி இறங்கிட்டேன்.
நட்டக்காளி இருக்கு. நட்டக்காளியே தேலான்னு தெரியல. வெயிட் அதிகம்.
டக்குன்னு போயிட்டு தூர போட்டு தூர போ.
என்னடா இருக்கு?
ஏ.
ஆமா, என்ன இருக்கு?
எங்க இந்த அடுத்தது அடியே.
பெருசா?
புடி, புடி, புடி. ஏய், எப்படி இழுக்குது?
அது கல்லை நான் விட்டு.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
கல்ல நான் கட்டணுமா?
எப்போ எவ்வளோ பெருசாக தெரியுது கருப்பு கலரில்.
கல்லை போய் அவன். இது நட்டுக்காளி, தேள் கிடையாது.
கடிச்சா விஷமா?
ஆமாம், நல்ல பாம்பு விஷம் அது. வெளியே வருது. ஆ, அப்படிதான் சீண்டு வெளியே வரட்டும்.
அது நண்டை குடிச்சு திருண்டு.
இருக்கு பாரு, வருது பாரு.
ம். ஏன் அப்படி படி சேனா போல இருக்கு.
செனையா வேணையா
ஆமாம்.
டேய் சாவடிக்காத.
அது ஏன் விட்டு வச்சுட்டு போனோம் கண்ணுக்கு தெரிஞ்சு.
சரி வாங்க போ.
இதெல்லாம்
இப்போ இந்த செடிக்குள்ள புதருக்குள்ளெல்லாம் போகிறோன்னா வெளியே இருக்க தான் செய்யும்.
அந்த கல்லில் தேய்ச்சி கிழிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ம். இந்த பக்கம் மூணு மடங்கு.
எவ்வளோ பெரிய உருவமாக இருக்குன்னா இவ்வளோ பெரிய சட்டை.
ம்.
ம். போங்க வரேன்.
முள்ளு வேறு சேர்த்து வாங்கி.
ஏன் திறந்து கிடக்கா?
நிறைய பிச்சு போட்டாங்க. அது பாக்ஸ், பெரிய பாக்ஸ் போட்டுருக்கேன். நாளைக்கு காலைல கிளம்பிடுவோம். இங்கேருந்து ஒரு 6 மணிக்கெல்லாம் கிளம்புனா நாளைக்கு ஈவினிங் ஒரு 5 மணி 6 மணி நாங்களும் வந்து ரீச் ஆகிடுவோம். நாளைக்கு.